ஹாய் ஸ்வீட்டி, எனக்கு வாழவே பிடிச்சேல.
வாழை பிடிச்சேலேன்னா தென்னம்பிள்ளை வாங்கி வச்ச பாதா மாமாட்ட வாங்கி கேளுங்க.
வாழை மரம் பிடிச்சேலன்னு இல்லை, நீ இல்லாம எனக்கு வாழ பிடிக்கவில்லை.
அப்படியா? சரி சரி செல்லக்குட்டி, சாப்பிட்டாச்சா?
இன்னும் இல்லை. நீ சாப்பிட்டாச்சா?
இன்னும் சாப்பிடல. அப்பா சாப்பிட்ட பிறகுதான் நானும் அம்மாவும் சாப்பிடுவோம்.
மாமியும் மாமாவும் என்ன செய்துட்டு இருக்கணும்?
என்னது மாமியும் மாமாயம்மா? உங்க வருங்கால மாமனாரும் மாமியாரும் டிவி பார்த்துட்டு இருக்குங்க.
என்னத்தம்மா அங்க செய்துட்டு இருக்குதிய?
ஒன்றும் இல்லை மன ஃப்ரெண்டுகிட்ட சாட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க அவியலும் ஒரு போனை வாங்கி கொடுத்ததே கொடுத்தே, அவியலும் போனை கீழே வச்ச நேரம் இல்லை.
ஏன் பதிலே இல்லை?
அப்பா வீட்டில் இருக்காரு அதான்.
நான் எவ்வளவு நாளாக கேட்டுட்டு இருக்கேன். புதுசாக எடுத்த போட்டோ ஏதாவது அனுப்பி தரப்பாதா?
ஐயோ, இப்போ போட்டா எடுத்தா அப்பா கொன்னு போடான். ஐயோ, ஏன்ட்ட இவ்வளோ நேரம் சாட் பண்ணிட்டு இருக்குண்ண?
வீடியோ கால் பண்ணட்டா? உன்னை எனக்கு பார்க்கணும் போல இருக்கு.
வேண்டாம் வேண்டாம், அப்பா பார்த்தா தோலை உரிச்சு போடான். எதுக்கு யாருன்னு பார்ப்போம். நம்ம கல்யாணத்துக்கு உங்க அம்மா அப்பா சம்மதிப்பாவளா?
அப்பா அம்மா சம்மதிப்பினம். உங்க வீட்டில் எப்படி?
அப்பா அம்மா சம்மதிச்சாட்டா நம்ம ஓடி போய் கல்யாணம் பண்ணுனேன். ஒரு பிள்ளை பிறந்தா எல்லாம் சரியாகும். ஓடி போய் கல்யாணம் பண்ணலாமா? யாரு கூட பாட்டியே? நீ இங்கே இன்னைக்கு அது ஒரு தள்ளி கொள்ளிப்பி. அவனுக்கு கொஞ்சம் சொரிச்சல் கூடுதல். கொஞ்ச நாள் ஆச்சு. காலைல எழும்புனா குட் மார்னிங் குட் நைட்டுன்னு மெசேஜ் அனுப்பியது. நான் உங்கள்கிட்ட அன்னையே சொன்னேன், ஃபோட்டோ இல்லை சினிமா நடிகைகளை ஃபோட்டோ வச்சாதுங்கன்னு. நீங்கள் ஏதோ சின்ன பொண்ணுன்னு நினைச்சாக உங்கள்கிட்ட சாட் பண்ணியது. நீங்கள் முதல்ல ஃபோட்டோயை மாற்றிங்க.
அம்மா சும்மா பிரச்சனை உண்டாக்கி வச்சாதுங்க. அந்த போட்டோ மாதிரி உங்க போட்டோ வைங்க.
எல்லாம் எனக்கு தெரியும். அவனுக்கு சொரிச்சலை நான் தீர்த்து கொடுக்கல. என்ன யாருன்னு தெரிஞ்சாதானே.
ஏன் என்ன ஆச்சு, ரிப்ளை பண்ணலை?
ஹாய் ஸ்வீட்டி, அப்பா அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. நான் புறவு சாட் பண்ணியேன்னா. ஹாய் ஸ்வீட்டியா? என்னத்த மாமியா இதெல்லாம்? எனக்கு ஒரு நேரம் போக்கு வேண்டாமா? Bye, good night, sweet dreams.
Bye, good night. வெளியில் என்ன சத்தம்?
என்ன தேன் செய்துட்டு இருக்குது எல்லாரும்? எனக்கு உள்ளது படிச்ச முடியல.
கேட்டியா பாட்டியார் செய்த வேலைய?
ஏன், என்ன செய்தன?
அதை நீ பாட்டியாட்டே கேட்டு பாரு என்ன செய்து நான். என்ன பேரா போட்டோ வேணுமா, வீடியோ காலில் பேசுவோமா?
ஆஹா, அப்ப இப்படியலா?
என்ன தாமா சொல்லுதிய? இல்ல, என்ன செய்த?
இன்னும் உனக்கு புரியலையே? இவன் தான் அந்த சாட்டிங்காரன். சின்ன பொண்ணோட போட்டோ வச்சிடக்கூடாது, உடனே தொடங்கி அவன் குட் மார்னிங் குட் நைட்டுன்னு.
அப்ப நமக்கு தான் பல்பா? எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான்.
இல்ல, எங்க போற? பாட்டியாட்ட வீடியோ கால் தான் பேசுவீங்க. என்ன இருக்கு, நான் நேர்ல வந்து பேசிட்டு போ.
ஐயே, பரியட்ட கதை ஆகி போச்சே.